நாங்கள் அரசியலே செய்கிறது எங்களுடைய இருப்புக்காக. நீங்கள் யாழ்ப்பாணத்தையும் வன்னி பிரதேசத்தையும் ஒப்பிட முடியாது.
Behind the power, அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மைகள்.
இருக்கிறோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வெவ்வேறு விதமான கூட்டணிகள் வந்தாலும் எங்களை பொறுத்தவரையிலே வன்னி தேர்தல் தொகுதி என்பது எல்லைப்புற மாவட்டங்கள் மூன்றை கொண்ட தேர்தல் தொகுதியாக இருக்கிறது. வெவ்வேறு காரணங்களினாலே இங்கு இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடுகள் நீண்ட காலமாக யுத்த காலத்திலும் அதன் பின்னரும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒற்றுமையாக பயணித்தால் மாத்திரம்தான் இந்த எல்லைப்புற மாவட்டங்கள் மூன்றிலையும் எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதோடு மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு சிறப்பான நிர்வாகத்தை, ஊழலற்ற நிர்வாகத்தை நாங்கள் தொடர்ச்சியாக முன்னெடுப்போம் என்ற உறுதிமொழியை இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகிறேன்.
குறிப்பா எதிர்வரும் மாகாண சபையிலும் இவ்வாறான இந்த கூட்டை நீங்கள் கொண்டு செல்ல தயாராக இருக்கிறீர்களா, அல்லது அதற்கு பிரிந்துதான் நீங்கள் செயல்பட வேண்டிய தேவை ஏற்படும்?
இது நாங்கள் கட்சிகளுடைய தலைமைகள் இதில் பங்கெடுத்தால் தான் நாங்கள் உறுதியான ஒரு நிலைமைக்கு நாங்கள் போகலாம். இது நாங்கள் இந்த முடிவு கட்சி தலைமைகளுடைய அனுமதியோட குறிப்பாக இந்த மாவட்டம் சார்ந்த ஒரு முடிவாக இருக்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரையில நாங்கள் தமிழ் பேசும் சிறுபான்மையினராக, எண்ணிக்கையில சிறுபான்மையினராக இருக்கிற நாங்கள் இந்த ஒற்றுமை தொடர்ந்து அது மாகாண சபையாக இருந்தாலும் சரி, ஏனைய சகல பிரச்சனைகளும் தமிழ் மக்கள் சந்திக்கின்ற அனைத்து பிரச்சனைகளிலும் நாங்கள் அரசியல் ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றாக பயணிக்க வேண்டும் என்றதில் நாங்கள் எல்லோரும் கரிசனையாக இருக்கிறோம்.
தமிழ் மக்களுடைய இருப்பையும் தமிழ் கட்சிகள் ஆள வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டு செயற்பட்டு இந்த கூட்டை உருவாக்கி இருக்கிற நீங்கள் செட்டிகுளத்தில் ஏன் எஸ்ஜேபிக்கு அந்த சந்தர்ப்பத்தை வழங்குகிறீர்கள்?
இல்லை, எங்களுடைய கட்சி ஒரு கொள்கை ரீதியான ஒரு முன்மொழிவை நாங்கள் எங்களுடைய தேர்தலுக்கு முதலே நாங்கள் வழங்கியிருந்த நாங்கள் எப்படி என்று சொன்னால், நாங்கள் எந்த கட்சி, மக்கள் எந்த கட்சிக்கு அதிகப்படியான ஆசனங்களை வழங்கி ஆணையை வழங்கி இருக்கிறார்களோ, ஜனநாயக மரபுகளை கருத்தில் கொண்டு அந்த அதிக ஆசனங்களை கொண்ட அதிக மக்கள் விரும்புகின்ற கட்சி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் ஒரு குழுவாக இயங்குறதுக்கு நாங்கள் உறுதி கொண்டிருக்கிறோம் என்றதை நாங்கள் தேர்தலுக்கு முதலே அறிவிச்சிருந்த நாங்கள் மாநகர சபையில ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எங்களுக்கு விட கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அங்கு ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக ஏனைய கட்சிகள் இருக்கிறோம். அதே போல வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையிலையும் வவுனியா வடக்கு பிரதேச சபையிலையும் இலங்கை தமிழரசு கட்சி அதிகப்படியான ஆசனங்களை பெற்றபடி அவர்கள் அங்கு ஆட்சி அமைப்பதற்கு எங்களுக்கு ஆதரவினை தந்திருக்கிறார்கள். அதே போல செட்டிகுளத்தை பொறுத்தவரையில செட்டிகுளத்துல எஸ்ஜேபி, அதில் குறிப்பாக எஸ்ஜேபி என்று சொன்னாலும் அந்த கட்சியிலே போட்டியிட்டு அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அவர்கள் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில நாங்கள் கூடிய ஆசனங்களை பெற்றவர் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கூடிய ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில எங்களுக்கு இங்க ஏனைய பிரதேசங்கள்ல அவர்களுடைய ஒத்துழைப்பு ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதே போல நாங்களும் அவர்களுக்கு அங்கு ஆட்சி அமைப்பதற்குரிய ஆதரவை நாங்கள் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம்.
குறிப்பாக தேர்தலுக்கு முன்னரே நீங்கள் இந்த ஒற்றுமை தொடர்பாகவும், அதாவது யார் அதிக ஆசனங்களை பெறுகிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பதாகவும் ஒரு உத்தரவாதம் எடுத்ததாக சொல்லுகிறீர்கள். யாழ்ப்பாணத்திலும் இதே நிலைமைதான் ஏற்பட்டது. ஏன் அங்கு நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை உங்களிடம் வெளியேறி இருந்தது? ஆனால் இங்கே எஸ்ஜேபியை ஏன் நீங்கள் அதற்கு உடன்படுகிறீர்கள்?
இதுல ரெண்டு விஷயங்களை நாங்கள் பார்க்க வேணும். ஜியோகிராபிக்கலாக நாங்கள் புவியியல் சார்பாக நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில இதே மாதிரியான உடன்பாடு எங்களுக்கு இடையில இருந்தது. ஆனால் அங்கு வெவ்வேறு காரணங்களுக்காக சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் யாழ்ப்பாணத்தையும் வன்னி பிரதேசத்தையும் ஒப்பிட முடியாது என்றால், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே அங்கு யார் ஆட்சி அமைச்சாலும் ஒரு தமிழ் தேசிய கட்சி தான் அங்கு ஆட்சி அமைக்கிற சூழல் இருக்கிறது. ஆனால் வவுனியா, முல்லைத்தீவு, மன்னாரை பொறுத்தவரையில சூழல் அப்படி அல்ல. எங்கட கையில இருந்து இந்த நிர்வாகம் வெளியில போகுமாக இருந்தால் ஏற்கனவே நாங்கள் மத்திய அரசாங்கத்துல அது எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு இங்கே அநியாயம் நடந்திருக்குன்றதை எவரும் மறக்க முடியாது. குறிப்பாக வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையில வவுனியா மாவட்டத்தில் இனப்பரம்பலை மாற்றுகின்ற செயற்பாடு யுத்த காலத்திலேயும் சரி அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய மக்களுடைய காணிகள் அரசாங்கத்தால வெவ்வேறு வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம், இப்படி பல திணைக்களங்கள் எங்களுடைய மக்களுக்கு இருக்கின்ற ஆவணங்கள் இருக்கின்ற காணிகளை கூட தங்களுடைய திணைக்களத்துக்குரிய காணியாக பிரகடனப்படுத்தி இருக்கிறார்கள். எங்களுடைய காணிகள் பறிக்கப்படுகிறது, இங்கிருக்கின்ற இன விகிதாசாரம் மாற்றப்படுகிறது. அந்த வகையில நாங்கள் எண்ணிக்கையில் சிறுபான்மையான தமிழ் பேசுகின்றவர்கள் என்ற அடிப்படையில இந்த மூன்று மாவட்டத்திலேயும் வன்னி தேர்தல் தொகுதியில நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் யாழ்ப்பாணத்துல இருக்கின்ற கருத்து முரண்பாடுகள் எப்படி இருந்தாலும் கூட எங்களுடைய அனைத்து கட்சிகளும் யாழ்ப்பாணத்துல அப்படி ஒரு முரண்பட்ட நிலை ஏற்பட்டிருந்தாலும் கூட வன்னி தேர்தல் தொகுதியிலே நாங்கள் ஏற்கனவே எட்டப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் போக வேணும் என்பதற்கான முழு ஒத்துழைப்பை எங்களுடைய கட்சிகள் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில தான் நாங்கள் வன்னி பிரதேசத்தில் எங்களுடைய இருப்பு என்ற ஒரு முக்கிய காரணம், எங்களுடைய இருப்பை நாங்கள் அரசியலுக்காக விட முடியாது, நாங்கள் அரசியலே செய்கிறது எங்களுடைய இருப்புக்காக. ஆனபடியினால நாங்கள் இந்த ஒரு உடன்பாட்டில் நாங்கள் மிகவும் உறுதியாக வன்னி பிரதேசத்தில் இருக்கிறோம்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வவுனியாவில் உள்ள சபைகளுக்கு ஆதரவு தருவதாக உறுதிமொழி ஏதும் அளித்துள்ளார் தமிழ் காங்கிரசின்.
அவர் எங்களோட தமிழ் காங்கிரஸும் எங்களுடைய இந்த அணியில ஒரு கட்சி, முக்கியமான கட்சி. நாங்கள் அவர்களுடன் அதிகாரத்தை வவுனியா வடக்குல பகிர்கிறோம். நாங்கள் வவுனியா வடக்கினுடைய இலங்கை தமிழரசு கட்சி வவுனியா வடக்குல தவிசாளராகவும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வவுனியா வடக்கினுடைய பிரதி தவிசாளராகவும் நாங்கள் ஏற்கனவே உடன்பட்டிருக்கிறோம். அந்த வகையில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இந்த 4 சபைகளிலும் எங்களோடு மிகவும் நேர்மையாக பயணிக்கிறார்கள்.
யாழ்ப்பாணத்தில் EPDP செய்திருக்கிறீர்கள், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் EPDP இணைந்து பயணிக்கிறதுக்கு தயாராக?
இல்லை, யாழ்ப்பாணத்தில் EPDP இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தங்களுடைய வாக்கினை செலுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் வவுனியாவிலேயும் அவர்களுக்கு ஒரு ஆசனம் இருக்கிறது. வவுனியா தமிழ் பிரதேச சபையில் அவர்களுக்கு ஒரு ஆசனம் இருக்கிறது. அவர்கள் ஏற்கனவே யாழ்ப்பாணத்தில் முடிவெடுத்ததைப் போல வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு அவர்கள் தங்களுடைய ஆதரவை தருவார்களாக இருந்தால் நாங்கள் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம்.